அனைவருக்கும் வணக்கம். நான் jambu ananthi. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், ஒரு காணொலியில் பார்த்துருப்பீங்க, இந்த பாதை போடுறாங்க எங்கள் வீட்டிலேருந்து இந்த பாதை போட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். அந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா விவசாய நெல் பாதைக்கு போகிற பாதை. அதை வந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்த கல் இருக்கு இல்லையா, இந்த கல்லை வந்து பதிச்சுட்டு வராங்க ரெண்டு பக்கமும் இது பண்ணி. அந்த வேலையை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதை நம்ம பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இதோ பாருங்கள், கல் பாதி தூரம் பதிச்சுட்டு வந்துட்டாங்க. அது எப்படி பதிச்சிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோஸில் பார்க்கலாம் வாங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்தமாரி மாற்றுறாங்க. ஃபஸ்ட்டு இந்தமாரி மண்ணாக இருந்த பாதை இந்தமாரி மாறிச்சு. இப்போ இந்தமாரி இந்த கல் பாதையை மாறிட்டு வந்துட்டுருக்கு. பாருங்கள், பாதை போட்டு அந்த ஜல்லியை போட்டு நிறவிட்டு வராங்க. Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.